முருகன் துணையா? இஞ்சி நிமிலாவா? முருகன் துணை தாங்க. சேமியா சாப்பிட்டியா? சேமியா சாப்பிட்டியா? Okay okay. சென் நர்மதாங்க ராஜேஷ் பார்த்துட்டு வந்துட்டீங்களா போயிட்டு? ஆர்கேஎஸ் ஹாய். வினோத் ஹாய்ங்க. புதுசா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பேசலாம்? நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டுதுன்னு சொல்றாங்க சிவா. அதுக்கு என்ன பண்றது? ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க. ஃபியூச்சர்ல WhatsApp and Instagram link pin பண்ண போறாங்க. I am new. Welcome welcome Vinod. பார்த்தேன் உங்க பாட்டு. தேங்க்யூங்க. சிக்கன் சாப்பிட்டேன். இன்று செம்மையா தூங்க போறேன். சூப்பருங்க, தூங்குங்க. காட்டுப்பூச்சி. Thank you Rajesh. Marry பண்ணவர்கள் என்று தெரியாம அதெல்லாம் அது இல்லாம பாப்பானுங்க ஃபாருக்கு. இந்த பசங்க அதெல்லாமா பாப்பானுங்க. ஒரு பொண்ணு அவ்வளவுதான் லைவ் வந்துட்டா. அவ வந்து அவளை என்னென்னலாம் நம்மளால பேச முடியுமோ அவ்வளோ கேவலமா பேசலாம். அவ்வளவுதான். அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா, சின்ன பொண்ணா பெரியவங்களா வயசானவங்களா, அவங்களுக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது. டாக்டர் சந்திரசேகர் வாங்க, welcome. Sunday special what curry? தெரியலங்க. I think chicken தான். ஆ அதுதான் லை லைவ் வந்துட்டாலே தப்பான பொண்ணு தான் அப்படின்றது அவங்க மைண்ட் செட். சரக்கு அடிக்க போகணுமா? பன்னெண்டு மணிக்கு வெயிட்டா? இதெல்லாம் ஓவரா இல்லையா? அப்படியா? பாரதி நேசன் ரொம்ப நாளா வரீங்களா? இல்லையே, நான் எல்லா கமெண்ட்டும் படிச்சு தானே பேசிட்டு இருக்கேன். நல்லா இருக்கேன். குட்டிமா குட்டியா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன ஸ்பெஷல்? What special? எல்லாரும் அதே கேக்குறீங்க. அஹ் என்ன ஸ்பெஷல்னா I think chicken தான். ஹாய் வாங்க வாங்க இனியா, welcome Iniya. ஏய் சூப்பரா இருக்க. உங்களை விடவா சூப்பரா இருக்கேன்? ம் நீங்க செம்ம கியூட்டாச்சே. குட்டி பாப்பா மாதிரி இருக்கீங்க அழகா. நாங்களாவது கேமரால அப்படி தெரியுறோம். நேர்ல பாத்தீங்கன்னா பயந்துருவீங்க. எங்களுக்கும் உடன்பிறப்புகள் இருக்கின்றன என்பதை சுடும்போது தெரியும். இயரிங் சூப்பர் கியூட்டா இருக்கு. Thank you thank you Iniya. எனக்கு பிடிச்ச பிங்க் கலர். அப்படியா? எனக்குமே பிடிக்கும். விஜய் ஹாய்.
என்ன மெம்பர்ஷிப் லைவ் டெல் மீ, என்ன சொல்லணும் அர்ஜுனன்? மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ் போடும் போது வாங்க, அவ்வளோதான். ஜிமிக்கி ஆட்டி விடு ப்ளீஸ். ஓகேவா? இந்தியால எங்க நீங்க? சென்னைடா தம்பி ஃபாருக்கு. Chennai Chennai. Nice hair style. Sathyam Kumar hi. Personal பேச வேணாம் ப்ளீஸ். அழகு தேவதை இவளது முகமா? மெம்பர்ஷிப்பு இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் போடல இது வரைக்கும், போட்டா நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்கன்னு சொன்னேன். விரலால் ஆட்டி விடணுமா? ஓகே. சிவா பயந்து பயந்து பழகி போயிருச்சு. வெயில்ல பயந்துட்டுலாம் இல்ல. Super face, thank you. என் கண்ணே பற்றும் போலடா அழகி அச்சோ. Thank you Iniya. என்னென்ன சொல்றான்னு பாருங்க. நீங்க சொன்னா மட்டும் போதும். என்ன சொல்லணும்? வாங்க முனுசாமி லைக் டன். குமார் ஹாய்ங்க.